ஓம் சாய்ராம். அனைவருக்கும் வணக்கம். பாபாவைப் போல நம் மீது அக்கறை கொள்ள வேறு எவரும் கிடையாது. குடும்ப ந குடும்பம், நண்பர்கள் மட்டுமல்ல, இவ்வுலக உறவுகளெல்லாம் நமது சுவாசத்தாலும் இதய துடிப்பாலும் கட்டுப்படுத்தப்படுபவை. ஆனால் பாபாவுடனான நமது உறவு எண்ணிலடங்கா ஜென்மங்களால் தொடர்ந்து கொண்டிருப்பது. அவர் எப்போதும் நம்முடனே இருந்தார், இருக்கிறார், இனியும் இருப்பார். அவரே நமது ஒரே நிரந்தர உறவு. அவர் எப்படி நம்மை கைவிடவோ துன்பத்தில் விட்டுவிடவோ செய்வார்? உங்களின் முழு உள்ளத்துடன் அவரை நம்புங்கள். வாழ்க்கை பேரின்பமாகும். நம்ம சாயை நம்பிக்கையோட முழு மனதார அவரை நம்பினோம்னா நம்ம வாழ்க்கையில் எல்லா இன்பமும் கிடைக்கும். நம்ம சாய் அதிகமாக நாய்களுக்கு தான் உணவளிப்பார். ஏன்னா அது உலகிலேயே மிகச்சிறந்த நன்றியுள்ள ஜீவன்னா அதுதான். அந்த அதுக்கு ஒரு டைம் நீங்கள் உணவு போட்டு பாருங்கள், நீங்கள் அது உடம்புல உயிர் இருக்க தொட்டி நம்மளை மறக்கவே மறக்காது. நம்ம எங்கே இருந்தாலும் அதை நம்மளை பார்த்தோன்னா கண்டிப்பாக நம் அது வாலை ஆட்டும் பாருங்கள். அழகாக நம்மளை அப்படியே கூப்பிட்ற மாதிரி ஒரு மாதிரி சவுண்டு கொடுக்கும். அவ்வளோ நன்றி உள்ள ஜீவன் அந்த நாய். நம்ம பாபாவை நம்ம முழு மனதாக ஒரு டைம் நம்ம பாபாவை மட்டும் நம்புங்க. நம்ம ஏழு ஏழு ஜென்மம், இந்த நம்ம உடம்புல உயிர் இருக் இருக்கிற வரைக்கும் இல்லை, நம்ம ஏழு ஏழு ஜென்மம் எடுத்தாலும் நம்ம பாபா நம்மளை விட்டுட்டே போக மாட்டார். அந்த அளவுக்கு நம்ம கூடயே இருப்பார். எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில், எங்கள் வீட்டுக்கு பின்னாடி நாங்கள் கிராமத்தில் ஒரு நாய் இருந்துச்சுங்க. அந்த நாய் அவங்க வீட்டில் உணவு அவ்வளோதா போட மாட்டாங்க. அது வந்து எங்கள் வீட்டு சைடே வந்துடும். நான் போகிற டைம்னால் அதுக்கு உணவு ஏதாவது கொண்டு போகிறேன்னா அதை அதுக்கு வச்சிருவேன். அது என்னை எங்கே பார்த்தாலும் கரெக்டாக ஓடி வந்துடுங்க. ஓடி வந்து இப்படி வாலாட்டி ஒரு மாதிரி சவுண்டு விடும், இப்படி ஒரு மாதிரி பண்ணும். இப்படி ஒரு நாள் வந்து அவங்க வீட்டில் எல்லோரும் வந்து அவங்க அக்கா இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு எல்லோரும் போயிட்டாங்க. அவங்க வீட்டில் ஒரு வாரமாக பதினஞ்சு நாளாக வீட்டில் யாருமே இல்லை. அது எனக்கு தெரியாது. யாராவது இருப்பாங்கன்னு நினச்சேன். ஆனால் பதினஞ்சு நாளாக யாருமே இல்லைங்க. இல்லாமல் இருக்கவும் அந்த நாய் என்ன பண்ணுச்சு, தேடிக்கிட்டே இருந்திருக்கு. ஒரு ஒரு வாரம் சென்று நான் போகிறேன், அங்கே எங்கள் வீட்டுக்கு பின்னாடி போயிட்டுருக்கேன். அந்த நாய் வந்து சாப்பாடு இல்லாமல் கிடந்திருக்கு. நான் போய் களை எடுத்துகிட்டு திருப்பி நான் திரும்பி வர்றேன். வந்துக்கிட்டு இருக்கையில் அந்த நான் எங்கள் வீட்டுக்கே போகலை, பக்கம் அந்த வழியிலே திரும்பி போயிட்டேன். என்னை வேகமாக இன்னொரு வழியில் வந்து என்னை மறைச்சிருச்சுங்க. மறைச்சிட்டு என்னை விடவே இல்லை. நான் விலகு விலகுன்றேன், அது அப்படி படுத்துருச்சுங்க. படுத்துட்டு காலை ரெண்டையும் மேலே தூக்கிட்டு ஊ ஊன்னு கத்துது. என்னான்னு பார்த்தா அது கண்ணுலேருந்து கண்ணீர் வடியுதுங்க. எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு.